அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்முடைய இந்த நிகழ்வினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து முபல்லிகா வகுப்பு என்ன செய்கிறோம், நடத்துகிறோம். இந்த முபல்லிகா வகுப்புல வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளவு தூரம் உங்களுக்கு மார்க்கத்தை வந்து சொல்லி கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு என்ன செய்கிறோம், மார்க்கத்தை சொல்லி கொடுக்கிறோம். அதன் மூலம் நீங்கள் மார்க்கத்தை படிப்பதற்கான அடுத்த கட்டத்தினுடைய துவக்கமாக அது என்ன செய்யும், இருக்கும். பல்லிகா பொறுத்த வரைக்கும் அதை படிச்சு முடிச்சுட்டா ஒரு ஆலிமா ரேஞ்சுக்கு நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்காது. அது எப்படி இருக்கும்னா, நம்ம அடுத்து என்ன செய்யணும், மார்க்க கல்வியை இன்னும் படிக்கணும். நாம படிச்சது என்ன செய்யாது, பத்தாது அப்படிங்கிற அந்த மார்க்க கல்விங்கிறது விசாலமானது அப்படிங்கிற அந்த சிந்தனையை ஏற்படுத்துவதனுடைய அடிப்படை தான் என்னது, இந்த முபல்லிகா வகுப்புங்கிறது. இந்த பல்லிகா வகுப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு 12ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு உங்க மக படிக்கிறான்னா 12ஆம் வகுப்புல இருந்து நன்னிமா வரைக்கும் அவ்வளவு பேருக்கு என்ன உண்டு, இந்த பல்லிகா வகுப்பு நம்ம மதரசால உண்டு. அதே மாதிரி முஅல்லமா வகுப்பு உண்டு. 6 மாத காலம் முஅல்லமா வகுப்பு நடத்துறோம். இந்த முஅல்லமா வகுப்பும் அதே மாதிரி தான். நம்ம மார்க்கத்தை இன்னும் அதிகமா படிக்கணும், பேசிக் நமக்கு நிறைய தெரிய வேண்டியது இருக்குது, இஸ்லாத்தை பத்தி நம்ம தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த சிந்தனையை ஏற்படுத்துறது தான், ஆர்வத்தை ஏற்படுத்துவது தான் இந்த முஅல்லமா வகுப்பினுடைய நோக்கம். ஆகையால முஅல்லமா, முபல்லிகா போன்ற வகுப்புகளை என்ன செய்யறோம், தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். அது காலை நேர வகுப்புகளும் இருக்குது, மாலை நேர வகுப்புகளும் இருக்குது. தாய்மார்கள் என்ன செய்யுங்க, வயதானவர்கள், அதே மாதிரி டீனேஜில் உள்ள பிள்ளைங்க தாராளமாக இந்த வகுப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்க ஆரம்பிங்க. இன்னும் நம்ம நிறைய மார்க்கத்தை படிக்கணுங்கிற ஆர்வத்தை அது என்ன செய்யும், ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மள்ட்ட வந்து கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான மாணவர்கள் என்ன செய்யறாங்க, படிக்கணும் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட வராங்க. ஆனா முடிக்கிறது பாத்தீங்கன்னா அதுல பாதிக்கு பாதி மாணவர்கள் தான் முடிக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். என்ன காரணம்? அல்லாஹுடைய நாட்டம். இந்த சபையிலே நீங்க உட்கார்ந்தாலும் யாரால இதை கேட்க முடியும்? இந்த உரைகளை யாருக்கு அல்லாஹ் நாடுறானோ அவர்களால மட்டும்தான் என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். அதே மாதிரி தான் நாம படிக்கணும்னு வந்தாலும் அல்லாஹ் நாட வேண்டும். அப்ப அதுல நிலைச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்க படிக்க வாருங்கள், மார்க்கத்தை அதிகம் அதிகமாக தெரிந்து கொள்ள வாருங்கள். நம்முடைய மதரசாவில் பொதுமக்கள் மார்க்கத்தை அறிஞ்சு கொள்ளணும்னு குர்ஆன் எக்ஸாம் நடத்துறோம். எதுக்காக? அடுத்த கட்டம் இருக்குது, நம்ம இன்னும் என்ன செய்யணும், அதிகமா படிக்கணும். வாராந்திர பயான்களை நடத்துறோம். எதுக்கு? மார்க்கத்தை இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கிடணும். முஅல்லமா வகுப்புக்கு வரோம். முஅல்லமா வகுப்புல 6 மாதம் தொடர்ந்து எங்களோட பயணிக்கிறாங்க. இன்னும் அதிகமா மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிடணும். அடுத்து பல்லிகாவுக்கு வராங்க. பல்லிகாவுக்கு படிச்ச உடனே என்ன செய்யறாங்க, இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கிடணும். அடுத்து ஆலிமாவுக்கு வராங்க. ஆலிமா ஓதி முடிச்ச உடனே இந்த பிள்ளைங்க எல்லாம் சும்மா இருக்கிறாங்களான்னு கேட்டா நம்மள்ட்ட ஓதுன பிள்ளைகள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, மார்க்க பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மார்க்க பணிதான் மறுமை வெற்றிக்கான அடிப்படை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மறுமை நாள்ல நாம் எல்லாம் அல்லாஹுவை சந்திக்கும் பொழுது நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பெரிய பாக்கியம் என்னன்னு சொன்னா, நாம் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய, நம்ம மௌத்தா போன பிறகு நாம் இந்த உலகத்தில் செஞ்சிருக்கிறோமே, இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் மார்க்க கல்வி சொல்லிக் கொடுக்கிறோமே, இதன் மூலமாக எழுதப்படக்கூடிய அந்த நன்மைதான்.
நீ மௌத்தாயிட்டா கூட எல்லாரும் மௌத்தா போனா என்ன செய்யும்? நன்மையினுடைய அந்த இது எழுதப்படுமா? எல்லாருக்கும் நன்மை என்ன செய்யாது, எழுதப்படாது, அப்படி ஸ்டாப் ஆயிரும். நமக்கு நன்மையுடைய மீட்டர் ஓடணும் நம்ம ஆசைப்பட்டா, ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, இவருக்கு மட்டும் என்ன செய்யப்படுது? நன்மையினுடைய மீட்டர் சுத்திக்கிட்டே இருக்கு. அது எப்படி சாத்தியம்? கடிகாரத்துல பேட்டரி இல்லாம கடிகாரம் ஓடுமா? அல்லாஹ் சொல்ற, உனக்கு உயிரே இல்லாட்டாலும் உனக்கு நன்மை எழுதப்படும். உயிர் இல்லாட்டாலும் நன்மை எப்படி நன்மை எழுதப்படும்? அப்படிதான் நன்மை. மார்க்க பணியை கடைசி வரைக்கும் செய்து உங்க மூலியமா ஒருவர் ஹிதாயத்து பெற்றால், நேர்வழி பெற்றால், மார்க்கத்தை அறிந்தால் அது கடைசி வரைக்கும் நன்மையா வரும். இது எந்த கல்விக்கும் இந்த பாக்கியம் கிடையாது, எந்த கல்விக்கும் இந்த பாக்கியம். அப்ப மார்க்க கல்வி கட்டாயம் படிக்க வேண்டும். நாம போய் என்ன செய்யணும்? நம்மளால நாம 500 பேருக்கு மார்க்கத்தை சொல்றோம்னா ஒரு 5 பேருக்கு சொல்ல மாட்டோமா? ஒரு ஆளுக்கு சொல்ல மாட்டோமா? அப்ப மார்க்கத்தை படிப்பதற்கு அதிகமாக ஆர்வம் காட்ட வேண்டும். நீங்கள் படிப்பதற்கான வாசலை அல் ஃபுர்கான் ஷரீஅத் கல்வியகம் முழுமையாக திறந்து விட்டு இருக்கிறது. 5 இடங்கள்ல கிளை மதரசாக்களை என்ன செய்யறோம், நடத்தி வர்றோம். பிள்ளைங்க எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, எல்லாரும் மார்க்க கல்வி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மதரசாவிலும் இந்த ஆண்டிலிருந்து என்ன செய்யறோம், முஅல்லமா வகுப்பு ஆரம்பிக்கிறோம். 6 மாத கால முஅல்லமா வகுப்பு. அடுத்த கட்டத்துக்கு அவங்களை என்ன செய்யணும், ஆர்வப்படுத்தணும் என்பதுதான் அடிப்படை நோக்கம். ஆகையால் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள் அதிகம் அதிகமாக சிரமம் எடுத்து ஆர்வம் கொண்டு நீங்கள் மார்க்க கல்வியை படிப்பதற்கு முன்வர வேண்டும் என்கின்ற அந்த நல்ல தகவலை உங்களிடத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த ஆண்டிலிருந்து முபல்லிக் என்று ஆண்களுக்கான ஓராண்டு பாடத்தை என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். எப்படி முபல்லிகா ஆர்வப்படுத்துதலோ அதே போன்று முபல்லிக் என்கின்ற வகுப்பும் ஆர்வப்படுத்துதல் என்கின்ற அடிப்படையில் அதையும் இந்த ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கிறோம். கூடுதலா ஒரே ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, ஹிஃப்லு மாணவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா, இவர்களுக்காக முழு நேர ஹிஃப்லு வகுப்பை என்ன செய்யறோம், இந்த ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கிறோம். ஆசிரியர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, தயாராக இருக்கிறார்கள். உங்களுடைய பிள்ளைகளை பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுதே முழு நேரம் அவர்களை சரியான முறையில் இங்கே இணைக்க முடியும். பள்ளியோடையும் இணைக்கணும், மதரசாவோடையும் இணைக்கணும். அந்த மாதிரி இணைக்க முடியுமா அப்படிங்கிற அந்த சூழலை நீங்கள் கவனத்தில் கொண்டு பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்குண்டான அல்ல அது சம்பந்தமான ஆலோசனைகளுக்குண்டான அந்த அமர்வுகளுக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கேட்ட இந்த தகவல்களை உங்கள் நினைவில் நிறுத்தி அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய மதரசா கடந்து செல்வதற்கு, இன்னும் மறுமை நாள் வரை வீரியமாக மார்க்க பணிகளை தொடர்ந்து செய்வதற்கு உங்களுடைய பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டவனாக நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதே மாதிரி முக்கியமான ஒரு செய்தி, நன்றி சொல்வது என்பது இந்த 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 நிகழ்வுக்காக எல்லா வகையிலும் பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்கள், அதே மாதிரி பெற்றோர்கள், பிள்ளைகளை காலையிலே எழுப்பி அனுப்பிவிட்ட பெற்றோர்கள், இந்த பிள்ளைகள், அதே மாதிரி இந்த மதரசாவினுடைய நிர்வாகத்தினர், இந்த மதரசாவிற்காக தொடர்ந்து தங்களுடைய பங்களிப்பை வழங்கி கொண்டிருப்பவர்கள், இங்கு வந்து சிறப்பித்து நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், இப்படி எண்ணற்ற மக்கள், இன்னும் யாராவது விடுபட்டிருந்தால் அத்துணை பேருக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஃபித்தாரைன் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.